நாம வணங்குற குலதெய்வ எல்லையில கூச்சல் வர பத்து காரணங்கள். குலசாமி எல்லை அப்படின்னாலே தாயோட கருவறை மாதிரிங்க, அவ்வளவு பாதுகாப்பா இருக்கணும். அதுல நாம ஒரு சில கூச்சல்களையும் குழப்பங்களையும் சண்டைகளையும் சச்சரவுகளையும் நாம செய்யக்கூடாது. ஏன் அப்படின்னா அது ஒரு பாதுகாப்பு கவசம். யாருக்கு? அந்த குல மக்களுக்கு. அந்த எல்லையில ஒரு சில இடங்கள்ல, எல்லா இடங்கள்லையும் வராது, ஒரு சில எல்லைகள்ல லட்சத்துல ஒரு ஒண்ணு ரெண்டு மூணு ஒரு அஞ்சு எல்லைகள்ல கூச்சல் வரும். அந்த கூச்சல் வர எது மாதிரியான காரணங்கள் அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். இதை சொல்றதுக்கு முன்னாடி குலதெய்வ எல்லைய பாதுகாக்கிறது, குலதெய்வ எல்லையோட சக்தியை வெளிப்படுத்துறது, குலதெய்வ எல்லைய விரிவுபடுத்துறது, குலதெய்வ சக்திகளை மேம்படுத்துறது எல்லாமே அந்த தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட குலமக்களுக்கு அளிக்கப்பட்ட தலையாய கடமை. நாளும் தன்னை காத்து நிற்கிற தன்னுடைய குலதெய்வத்துக்கு தேவையானத அதனுடைய தேவையறிந்து குணமறிஞ்சு செஞ்சு கொடுக்கிறது குலமக்கள். அப்படித்தான் எல்லா இடங்கள்லையும் செஞ்சிட்டு இருக்காங்க. சரி, கூச்சல் வர என்ன காரணம்? பத்து காரணம் என்ன? முதல் காரணம் என்ன அப்படின்னா ஆணவம், அகங்காரம், அதிகாரம். எப்படி சொல்றது அப்படின்னா இந்த மூணு ஒரு இடத்துல சத்தியத்தையும் நீதியையும் நேர்மையையும் உண்மையையும் அந்த இடத்துல மதிக்காம இந்த ஆணவம், அதிகாரம், அகங்காரம் தலதூக்கி நின்னுச்சு அப்படின்னா அந்த இடத்துல கூச்சல் வரும். என்னங்க புரியலையேங்க? ஆணவம், அதிகாரம், அகங்காரம்னா என்னங்க அப்படின்னா எப்படி சொல்றது அப்படின்னா என்னுடைய கட்டுக்கோப்புல இது இருக்கணும், எப்படி நான் தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைய எல்லாரும் அதுக்கு அடிபணியணும் அப்படிங்கிற மாதிரி தவறான செயலை செஞ்சாலும் அந்த செயலுக்கு உடன் நிக்கணும் அப்படிங்கிற தவறான நீதிக்கு எதிரான சத்தியத்துக்கு எதிரான கருத்துக்களை அந்த இடத்துல வைக்கும் போது கூச்சல் வரும். அதை எதிர்த்து கூச்சல் வரும். இது தவறு, இது தெய்வத்துக்கு அடுக்காது, எல்லைக்கு அடுக்காது, குலமக்களுக்கு அடுக்காது, இதை செய்யக்கூடாது, இதுக்கு அடிபணிய கூடாது அப்படின்னு சத்தியமான மக்க எதிர்த்து குரல் கொடுப்பாங்க. இதுதான் முதல் காரணம். சரி, இரண்டாவது காரணம் என்ன அப்படின்னா எப்படி சொல்றது, தனி மனித விருப்பு வெறுப்பு. எப்படி ஒரு தெய்வம் இருக்கு, நல்லா அந்த தெய்வத்தை எல்லாரும் ஒன்னா சேர்ந்து வணங்கி வந்தாங்க. ஆனா அந்த சாமி ஒருத்தர் மேல வந்துடுது, அவரு நான் தமக்கு பிடிக்காத ஒருத்தரா ஆயிரார், நான் தமக்கு நெருக்கமா இல்லாதவரா ஆயிரார். அப்ப அவர் மேல அந்த வந்த சாமிய நாம தனி மனித விருப்பு வெறுப்பின் காரணமாக அவர் அந்த இடத்துல ஒதுக்குறது, அவருடைய கருத்துக்கு அந்த இடத்துல மதிக்காம எப்படி சொல்றது அப்படின்னா அவரை அந்த இடத்துல ஒரு சில அவமரியாதைகள் செய்து அவர்களை விலக்கி வைக்கும் போது அங்கேயும் ஒரு கூச்சல் உருவாகும்.
புரியுற மாதிரி சொல்றேனே, சாமி வர்றதுக்கு முன்னாடி பிரச்சனை இல்லைங்க எனக்கு, சாமி வந்ததுக்கு அப்புறம் தாங்க இவ்வளவு பிரச்சனை. காரணம் என்ன அப்படின்னா, அந்த இடத்துல தனி மனித வெறுப்பும் அந்த இடத்துல இருக்கிறதுனால அந்த பிரச்சனை வரும், அந்த கூச்சல் வரும். இது இரண்டாவது காரணம். சரி, மூணாவது காரணம் என்ன அப்படின்னா, இந்த சாமியை நான் தான் ஆடுவேன், என்னைய விட்டா என்னை விட்டா வேற யாரும் ஆடக்கூடாது, நான் ஆடலைன்னா யாருமே ஆடக்கூடாது அப்படின்னு ஒரு சில வாதங்களை, ஒரு சில செயல்பாடுகளை அந்த இடத்துல வைக்கும்போது உண்மையான தெய்வத்தை சுமக்கிற அந்த சாமியாடிகளோட தேகம் அதை எதிர்த்து சண்டையிடும். உமேல வந்தது சாமி அல்ல, நீ ஆடுவது அந்த தெய்வம் உன்னை பரிபூரணமா தொடல, உன் தேகத்துல நிக்கல, அதனால அதை ஏற்க முடியாது அப்படிங்கிற சத்தியமான எதிர்ப்பு வாதங்கள் அந்த இடத்துல ஒரு கூச்சலை உருவாக்கும். சரிங்க, இது மூணாவது. நாலாவது என்ன அப்படின்னா, என்னப்பா அது எப்படி, நாம தானப்பா எல்லாரும் இருந்து இது அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் நாம இருந்தோம், இப்ப என்னப்பா புதுசா, அதை அனுமதிக்க கூடாதியா, அது நமக்கு பின்னாடி ஒரு பெரிய விளைவை கொடுத்துரும், நம்ம கையை விட்டு எல்லாமே மீறி போயிடும், நம்ம ஒண்ணும் செய்ய முடியாது, அதனால நல்லதாவே இருந்தாலும் அதை அனுமதிக்க கூடாது அப்படின்னு எடுக்கிற ஒரு ஒரு அவசரமான ஒரு முடிவு அந்த இடத்துல கூச்சலை உருவாக்கும், குழப்பங்களை உருவாக்கும், வாக்குவாதங்களை உருவாக்கும். புரியுற மாதிரி சொல்றேனே, ஒருத்தர் இருக்காரு, ஐயா என் குலசாமி கோவில் இவ்வளவு நாளா தெரியலையா, என் குலசாமி கோயில் கண்டுபிடிச்சிட்டேன், என் குலதெய்வத்துக்கு நான் என்னால முடிஞ்சதை நான் செய்யணும், இதை நான் செஞ்சு தரேன், நான் என்ன நான் கஷ்டப்பட்டாவது நான் கடை வாங்கியாவது ஏதாவது ஒண்ணு நான் இந்த தெய்வத்துக்கு நான் செஞ்சு கொடுக்குறையா, எனக்கு அந்த அனுமதி கொடுங்கய்யான்னு சொல்லும் போது நல்ல மனுஷன் சத்தியமான மக்கள்னா சரியப்பா உன் குலசாமிக்கு நீ செய்யற, தாராளமா செய்யா, உன் கூட நான் அந்த நிக்கிறோம்னு தான் சொல்லணுமே தவிர இல்ல அதை நாம அனுமதிச்சோம் அப்படின்னா நம்மை விட்டு அது மீறி போயிரும், அது தவறு, நமக்கு பாதுகாப்பு இல்லாம போயிரும், பிடிமானம் இல்லாம போயிரும்னு தவறான எண்ணங்களை மனசுல வச்சு அந்த உண்மையான உள்ளத்தோட வர்ற அந்த திருப்பணி செய்யற அந்த நன் மக்களை அந்த இடத்துல அவர்களுடைய மனசை அந்த இடத்துல அதை தடுத்து நிறுத்தி காயப்படும் போது, எப்படி அப்பா நீ என்னைய என் தெய்வத்துக்காக நான் வந்து செய்யும் போது நீங்க என்னைய தடுக்கலாம் அப்படின்னு ஒரு சில கூச்சல் உருவாகும், ஒரு சில குழப்பம் உருவாகும், ஒரு சில வாக்குவாதம் உருவாகும். சரிங்க, அஞ்சாவது என்ன அஞ்சாவது என்ன அப்படின்னா, கெட்ட நிகழ்வு அந்த இடத்துல நடக்குதுயா, உண்மையா சுமக்கிற சாமியாடிகளை துள்ளி குதிக்க விட்டுரும். நல்ல எல்லை, அந்த எல்லையில நல்லா இருக்கு, ஆனா அங்க ஒரு தவறான ஒரு செயல் நடக்குது அப்படின்னா அங்க இருக்கிற மக்கள்கிட்ட உண்மையான வர்ற சாமி உள் உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரையும் சாமி துடியா நின்னு அந்த நடந்த நிகழ்வு இது தவறு, இதை அனுமதிக்க கூடாது அப்படின்னு அதை எதிர்த்து எவ்வளவு பிரச்சனைகள் கண்ணுக்கு தெரியாமல் இருக்கும் அந்த தீய அந்த கெட்ட வினையை அவர்கள் மேல் இருக்கும் சாமி எதிர்த்து சண்டையிடும். அப்ப அந்த இடத்துல எப்படி அந்த தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி வைக்கிற கோரிக்கைக்கு கெட்டதுக்கு துணை போற நாலு பேர் எதிர்த்து அந்த இடத்துல வாக்குவாதம் உருவாகும், கூச்சல் உருவாகும், குழப்பம் உருவாகும். சரி, இது அஞ்சாவது. ஆறாவது என்ன? ஆறாவது என்ன அப்படின்னா, சாமி வந்துருச்சு. சாமி வந்து தன்னிலை மறந்து கை கால உடம்பு இப்படி இரும்பா மாறி, எப்படி சொல்றது, உடல் காயப்பட்டு கூட அந்த இடத்துல சாமி கிடக்கு. ஆனா வந்தது சாமி அப்படின்னு தெரியாம அதனுடைய குணத்தை நாம காலத்துக்கும் வணங்குற சாமி வந்திருக்கு அப்படிங்கிறத நாம வேணும்னே அந்த தெய்வத்தை நாம போய் அந்த தெய்வத்தை சுமந்து அந்த ஆடும் அந்த சாமியாடிக்கு பக்க பலமா நிக்காம அவரை தனியா விட்டு நாம வேடிக்கை பார்க்கிற ஒரு பெரும் செயல் அந்த தெய்வத்தோட கோபக்குறிக்கு ஆளாகும். அப்ப அந்த தெய்வத்தோட கோபக்குறி அந்த மக்க மேல நின்னு நான் இந்த எல்லையில வந்து நான் நிக்கிறேன், எனக்கு இந்த இடத்துல மதிப்பு கொடுக்கலையே அப்படிங்கிற அந்த ஒரு கோபக்குறியில அங்க இருக்கிற ஒரு சில சலசலப்பு, ஒரு சில ஒரு சில கூச்சல், ஒரு சில குழப்பம், வாக்குவாதம் ஏற்படும். இது இயல்பு. அதாவதுங்க, மனுஷன் தானா செஞ்சுட்டா தெரியாதுங்க. உண்மையான தெய்வம் வந்துருச்சு, அந்த சக்தி எல்லைக்குள்ள வந்துருச்சு, அந்த எல்லையில இருக்க எல்லாராலையும் அந்த சக்தியை உணர முடியுது. ஆனா அந்த சக்தியை உணர்ந்தும் அந்த தெய்வம் வந்துருச்சுன்னு நாம போய் அதை அதை பாதுகாப்பா அதை நாம பாதுகாக்காம ஏனோ தானோன்னு நம்ம கடந்து போனோம்னா வந்த சாமிக்கு கோ வருமா வராதா? அப்ப அந்த தெய்வம் நானு இவ்வளவு காலமா என் பிள்ளைக வேணும் அப்படின்னு நான் நினைச்சு நின்று இப்ப நான் வந்து பரிபூரணமா நிற்கும் போது என்னை ஏற்கலையே, என்னை மதிக்கலையே அப்படின்னு அந்த சாமிக்கு ஒரு கோபம் வரும் தானே. அந்த கோபம் அங்கே ஒரு வாக்குவாதமாக, கூச்சலாக, குழப்பமாக மாறும். சரிங்க, இது ஆறு. ஏழாவது என்ன அப்படின்னா சூழ்ச்சிகள், தந்திரங்கள். எப்படி சொல்றது அப்படின்னா, எந்த விஷயத்தை எப்படி திசை திருப்பி மக்களுக்குள்ள ஒரு சில ஒற்றுமையை சீர்குலைக்கணும், ஒரு சில எப்படி சொல்றது அப்படின்னா தெய்வத்தை வலிமைப்படுத்த நிக்கிற பெருமக்களை காயப்படுத்தணும், கஷ்டப்படுத்தணும் அப்படின்னு எது மாதிரியான சூழ்ச்சிகளை செய்ய முடியும், எது மாதிரியான தந்திரங்களை செய்ய முடியும், யாரை எப்படி திசை திருப்ப முடியும்னு ஒரு சில தந்திரக்காரர்களின் சூழ்ச்சி அங்க நிறைவேறும் போது சத்தியமான மக்க சத்தியமான தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி எதிர்த்து சண்டையிடும் சண்டையிடும் அந்த சூழ்ச்சியை முறியடிக்கும், அந்த வினைகளை கருவறுக்கும், அந்த வர்ற அந்த கருத்துக்களை எதிர்கருத்துக்களை முறியடிக்கும். அது அந்த இடத்துல வாக்குவாதமா, கூச்சலா, குழப்பமா இருக்கும். சரிங்க, இது ஆறாவது. ஏழாவது என்ன? எப்பா நம்ம சாமி கும்பிட இப்படி கும்பிடணும்யா, எல்லாரும் வாங்க வீட்டுக்கு, உங்களால முடிஞ்ச காணிக்கையை கொண்டு வாங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து சாமியை கும்பிடுவோம். நம்ம தெய்வ தெய்வத்துக்கு தேவை இதப்பா, நம்ம தெய்வத்துக்கு தேவை வழிபாடு, நம்ம தெய்வத்துக்கு தேவையான சக்தியை நாம கொடுக்கணும், எல்லா மக்களும் ஒண்ணு சேரணும் ஐயா, எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லும் போது பத்து பேர் ஒண்ணு சேரும்போது அது ரெண்டு பேர் உள்ள நின்று அதை சீர்குலைச்சு அதை நடக்க முடியாம தெய்வத்துக்கு தேவையான வழிபாட்டு முறைகளை பூச கட்ட அதற்குரிய அனுமதியை கொடுக்காம அந்த இரண்டு பேர் அந்த பத்து பேரையும் அந்த இடத்துல நின்று விளையாடும் போது அந்த இரண்டு பேரை இந்த சுத்தி இருக்கிற எட்டு மக்க உண்மையான மக்களை எதிர்த்து கேள்வி கேட்கும் போது நீ வைக்கிற கோரிக்கை என்ன, தெய்வத்துக்கு செய்ய நீ ஏன் தடையா இருக்க அப்படின்னு கேள்வி கேட்கும் போது இந்த இடத்துல கூச்சல் உருவாகும், குழப்பம் உருவாகும், வாக்குவாதம் உருவாகும். சரிங்க. எட்டாவது என்ன, சாமியோட ஆயுத சேதமாயிருச்சப்பா, சாமி கோவ குறியில நிக்குது, சாமி கோவ குறியில நிக்குதப்பா, இதை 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 செய்யணும் அப்படின்னு அந்த சாமியாடி அந்த இடத்துல அருள்வாக்கு சொன்னாலும் அந்த சாமி பரிபூரணமா வந்து நின்னாலே பையன் ஓ மேல மட்டுமா சாமி வருது, ஓ மேல வர சாமி எல்லா பக்கமும் வருது ஐயா அப்படின்னு இந்த இடத்துல அந்த இடத்துல சொல்ற அந்த சாமியாடி சொல்ற அந்த வாக்கு அந்த இடத்துல நிராகரிக்கப்படுறது. ஐயா என் வாகனம், ஏன் வாகனம் இல்லையா, ஏன் எல்லையில இருக்க உடன் தெய்வங்களோட வாகனம், ஆயுதங்கள், ஆபரணங்கள் இதெல்லாம் சரி பண்ணணும் அப்படின்னு இருக்கிற குல மக்கள்ல சத்தியமான மக்கள் மேல சாமி வந்து சொல்லும் போது அதை அந்த இடத்துல அவமரியாதை செஞ்சு வந்த சாமியை வந்த வழியை கோவக்குறியாக திருப்புவதும் அந்த இடத்துல கோவ கோவமா மாறும். சாமி நின்னதுக்கு அப்புறம் அந்த சாமியாடி தேகம் எதிர்த்து கேள்வி கேட்கும், சாமி வந்துச்சு நீ என்ன மரியாதை கொடுத்த, தெய்வம் இல்லாததை சொல்லுச்சு, இருக்கிறதா சொல்லுச்சுல, அதையே நீ சரியா செய்யல, சாமிக்கு என்ன மரியாதை கொடுத்த அப்படிங்கிற அந்த கேள்வி அந்த வாக்குவாதம் அந்த இடத்துல மாறும், கூச்சலா மாறும். சரிங்க. எட்டாவது என்ன, எப்படி ஊரு எப்படி சொல்றது அப்படின்னா ஊரு ரெண்டு வட்டா யாருக்கும் கொண்டாட்டம்னு சொல்லுவாங்கல்ல, அப்ப எப்படி சொல்றது, என்னப்பா இவ்வளவு அழகா இப்பேற்பட்ட மலையம்பிட்டு சாமிய சுமந்து சக்தி கொண்ட தெய்வத்தை வணங்கி இவ்வளவு கரைச்சல்களையும் குழப்பங்களையும் இந்த இடத்துல உருவாக காரணம் என்ன, என்ன காரணம் அப்படின்னு அந்த இடத்துல சுத்தி நிக்கிற மக்க அவர்களை பார்க்கும் அந்த விதம் இருக்குல்ல, அந்த இடத்துல ஒரு எப்படி சொல்றது ஒரு மனக்கவலையான ஒரு சோகங்கள் அதிகமா ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாக்குவாதமா மாறும். ஐயா எங்க குடும்பத்துக்குள்ள நாங்க சண்டை போடுறோம், ஐயா எங்க அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை போடுறோம், ஐயா எங்க பங்காளி பங்காளிக்குள்ள சண்டை போடுறோம், நீங்க இடையில வராதீங்கயா, எங்க சாமிக்காகத்தாங்கய்யா நாங்க சண்டை போடுறோம், நீங்க இடையில வராதீங்க அப்படிங்கிற அந்த இடத்துல ஒரு வாக்குவாதம் உருவாகும், கூச்சல் உருவாகும், குழப்பம் உருவாகும். சரி, இது எட்டாவது. ஒன்பதாவது, பா தெய்வம் பரிபூரணமா கனவுல வந்து சொல்லுதையா, இது தப்பு நடக்குது, இந்தந்த மக்கள் இப்படி இப்படி திசை மாறி போறாங்க, நம்ம சாமிய நாம இப்படி இப்படி நாம வணங்கணும்னு நம்ம சாமி வந்து பிறந்த கதை வளர்ந்த கதை இருக்கிற நிலை எல்லாத்தையும் எடுத்து சொல்லுதப்பா அப்படின்னு உண்மையான மக்க வந்து சொன்னா அந்த காதுல இந்த காதுல கேட்டு இந்த காதுல விட்டுட்டு போற அந்த நிலை கூச்சலை உருவாக்கும், குழப்பத்தை உருவாக்கும். அப்ப சாமி அந்த தெய்வத்தை ஏங்க வைக்கலாமா? தெய்வத்தை கேட்க வைக்கலாமா? தெய்வத்தை நாம வாய் திறந்து நம்ம கிட்ட பேச வைக்கலாமா? நாளும் காத்து வர்ற சாமிக்கு நாம என்னையா செய்யறோம்னு எதிர் வாக்குவாதம், குழப்பம், கூச்சல் அந்த இடத்துல உருவாகும். சரி, பத்தாவது என்ன அப்படின்னா, தெரிஞ்சுக்கிட்டே நம்ம சாமிய நல்லா கும்பிடணுமப்பா, நம்ம சாமிக்கு தேவையானதை நிறக்க நாம செய்யணுமப்பா, எல்லா மக்களும் ஒண்ணு சேரணும்ப்பா அப்படின்னு யாரெல்லாம் உண்மையான உள்ளங்களோடு அங்க என்னுடைய இதயம் எனும் தாமரையை விரித்து அந்த தெய்வத்திற்காக அனுதினமும் கடுமையான விரதம் பிடித்து அந்த தெய்வத்துக்கு தேவையானதை செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அவர்களுக்கு வலியையும் வேதனையையும் கண்ணீரையும் அந்த இடத்துல அளிக்கிற அந்த கொடுக்கிற அந்த ஒரு சில தீய வினைகள், தீய எண்ணங்கள் புரிந்திய ஒரு சில ஒரு சில நபர்கள் இருக்காங்கல்ல, அவர்கள் இப்ப இல்லைங்க, எப்பயும் காலத்துக்கும் வாக்குவாதங்களை, கூச்சல்களை, குழப்பங்களை உருவாக்குறவங்களா இருப்பாங்க. அப்ப இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, கூச்சல் குழப்பம் வர்றது ஒற்றுமையை சீர்குலைக்க அல்ல, புரியாத விஷயங்களை புரிய வைக்க, மனிதர்களின் தன் நிலையை உணர வைக்க. இவரை நம்ம இப்படி நினைச்சோமப்பா, இவர் இப்படி மாதிரி நிக்கிறாரு, இவருக்கு தெய்வத்துக்கு இவர் துடியா துணையா நிப்பாருன்னு நினைச்சோமப்பா, இவர் எதிரா நிக்கிறாரு. நம்ம சாமிக்கு நாம இப்படியெல்லாம் செய்யறதுக்கு என்னென்ன தடைகள் இருக்கு, எங்கெங்க எந்தெந்த திசையில இருந்து நமக்கு வினைகள் வருது, அதை எப்படி நாம சரி பண்ணணும் அப்படிங்கிற எல்லாத்தையும் நாம கத்துக்கிறதுக்கு இந்த கூச்சங்களும் குழப்பங்களும் வாக்குவாதங்களும் ஆரோக்கியமானதாக இருந்தா நல்வழிப்படுத்தும். எப்படி எப்படி சாமி சரியான விஷயங்களை மட்டுமே நடத்தணும்னு சத்தியமான மக்கள் நிற்கும் போது இது போன்ற கூச்சல்கள் குழப்பங்கள் எல்லாமே வந்த வழி பார்த்து திரும்பி ஓடிடும். அந்த இடத்துல அதர்மத்தை நில ஊண்டி கால் ஊண்ட விடாது. தர்மம் ஜெயிக்கும், நீதியா நிற்கும், உண்மையே வெல்லும், சத்தியமே பேசும். அதனால ஆரோக்கியமான வாக்குவாதங்கள் வருவது அது அழகுதான். அது தெய்வத்தோட சக்தியை மேம்படுத்த, குலமக்களை ஒன்றிணைக்க, குலதெய்வங்களை பாதுகாக்க உதவும். ஆனால் தேவையற்ற வாக்குவாதங்கள் ஏற்படுத்தும் நபர்கள் மனம் திருந்தணும், ஒரே நிலையில நிக்கணும். சாமி உண்மையான தெய்வம் இருந்தா அது நம்மளை காத்து நிற்கும். தேவையற்ற பதிவுகளை கருத்துக்களை நாம உருவாக்க கூடாது அப்படிங்கிற ஒரு சில நல்ல ஒரு சில வாய்ப்புகளை இந்த நான் அறிஞ்ச ஒரு சில விஷயங்கள் ஒரு சில பேருக்கு புரிய வைக்கும் நினைச்சுதான் இன்னைக்கு குலதெய்வ எல்லையில வர்ற கூச்சல் குழப்பங்களை நான் அறிஞ்சதை தனிப்பட்ட கருத்தை பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.